இலங்கையில் இடம்பெற்ற தமிழின படுகொலை தொடர்பில் கனடா எடுத்துள்ள முடிவு. ஜெனீவாவின் பிரேரணையால் சிக்கலில் இலங்கை இராணுவம், அச்சம் வெளியிட்டுள்ள பாதுகாப்பு துறை. வெளிநாட்டில் இருந்து வந்த அரசியல்வாதி கட்டுநாயக்காவில் கைது. யாழ்ப்பாண பகுதியில் பெரும் சோகம், விபரீத முடிவால் உயிரிழந்த இளம் யுவதி. யாழ்ப்பாண மாணவி துஷ்பிரயோகம், ஆசிரியரின் சீட்டை கிழித்த கல்வி அமைச்சு. அறுபது நாட்கள் விசாயின்றி தங்கலாம், வெளிநாடொன்றில் இளைஞர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். யாழ் போதனா வைத்தியசாலையில் அட்டகாசம் செய்த இளைஞனுக்கு நேர்ந்த கதி. அதிரப்போகும் உக்ரைன் போர்க்களம். ஈரான் நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது தாக்குதல். இலங்கையில் இடம்பெற்ற தமிழின படுகொலை குறித்து கனேடிய நாடாளுமன்றம் சர்வதேச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என கோரும் மனு தொடர்பில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் இரண்டாம் திகதி மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை கனடாவில் உள்ள மார்க்கம் வீதி இருபத்தி ஏழு என்ற இடத்தில் அமைந்துள்ள முன்னணி சமூக மையத்தில் குறித்த சந்திப்பானது இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் சேனின் ஒத்துழைப்புடன் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் கூட்டமைப்பினால் இந்த செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய இனப்படுகொலை குற்றத்தை தடுத்தல் மற்றும் தண்டனை வழங்குதல் தொடர்பான உடன்படிக்கையின் கீழ் இலங்கைக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரையிலான ஆயுத போரின் இறுதிக்கட்டத்தில் ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகள் உள்ளிட்ட கொடூரமான குற்றங்களுக்கு இலங்கையை பொறுப்பேற்க செய்யுங்கள். பொறுப்புக்கூறலின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த அட்டூழிய குற்றங்களின் குற்றம் சாட்டப்பட்ட தலைவர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகளின் அவசியத்தை வலியுறுத்துங்கள் என குறித்த மனுவில் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவினால் கொண்டு வரப்பட்டு நாற்பத்தாறின் கீழ் ஒன்று பிரேரணையை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் இலங்கை இராணுவ வீரர்களுக்கு எதிராக இந்த நாடும் வழக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவின் தலைவர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை தொடர்ந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக நாட்டுக்கு பெரும் நெருக்கடிகள் ஏற்படும் எனவும் கூறியுள்ளார். மேலும் குறிப்பிடுகையில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு என்பனவற்றின் உயர் அதிகாரிகள், சட்டமா அதிபர் உள்ளிட்டோருக்கு எதிர்வரும் ஜூன் ஐந்தாம் தேதி தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
அன்றைய தினம் ஜெனீவாவில் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரேரணைக்கமைய ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வெளிக்கள பொறிமுறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக சாட்சிகளை சேகரிப்பதற்கான நடவடிக்கைகளை குறித்த வெளிக்கள பொறிமுறை ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரேரணையை இலங்கை அரசாங்கம் நிராகரித்துள்ள போதிலும் அதனை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். வெளிநாட்டு சிகரெட் தொகையுடன் இலங்கை வந்த அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் என தகவல் வெளியாகியுள்ளன. அவர் அங்கு வைத்திருந்த ஆறாயிரம் சிகரெட்டுகளை கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் பெறுமதி சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் என மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவின் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி நகர் பகுதியில் தனியார் வைத்தியசாலையில் பணிபுரிந்து வந்த இளம் பெண் ஒருவர் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் தனிமையில் இருந்த குறித்த யுவதி நேற்று தினம் இரண்டு மணியளவில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதான குகதாஸ் ரம்யா என்ற இளம்பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தவராவார். குறித்த யுவதியின் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பத்து வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியருக்கு வடமாகாண கல்வி அமைச்சினால் பணித்தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் பத்து வயதான மாணவியுடன் ஆசிரியர் ஒருவர் தவறாக நடந்து கொண்டதாக பாதிக்கப்பட்ட மாணவியொருவரின் பெற்றோர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் ஆசிரியரை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். குறித்த ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் மன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளது. விசாரணை அறிக்கை கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஆசிரியர் தனது பணியினை தொடர தடை விதிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து செல்லும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கில் புதிய விசா ஊக்குவிப்புகளுக்கு தாய்லாந்தின் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி இலங்கை சுற்றுலா பயணிகள் தாய்லாந்திற்குள் நுழைவதற்கு இனிவரும் நாட்களில் விசா தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசா இல்லாமல் அறுபது நாட்கள் தாய்லாந்தில் தங்கி இருக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்வரும் ஜூன் முதலாம் தேதி முதல் சர்வதேச பார்வையாளர்களுக்கு தாய்லாந்தின் ஈர்ப்பை மேம்படுத்துவதற்கான பரந்த முயற்சிகளில் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் நுழைந்து அட்டகாசம் செய்த நபர் தற்போது சிகிச்சைக்காக அதே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தெட்டாம் தேதி வாள்வெட்டு காயத்தினால் தனது நண்பனை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் மோட்டார் சைக்கிளுடன் புகுந்துள்ளார். இது தொடர்பில் கேள்வி எழுப்பிய வைத்தியசாலை உத்தியோகத்தரையும் தாக்கியுள்ளார். இதனையடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் குறித்த நபரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிறைச்சாலையில் இருந்த ரவுடி தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சமயத்தில் முறையாக கவனிக்கப்பட்டதாலேயே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் இலக்குகளை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்துள்ளார். ஆனால் கார்கிவ் பிராந்தியத்திற்கு அருகில் மட்டுமே இந்த தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். கார்கிவில் பதிலடி தாக்குதல்களுக்காக உக்ரைன் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதை உறுதிப்படுத்துமாறு அதிபர் சமீபத்தில் தனது குழுவிற்கு உத்தரவிட்டார். எனவே உக்ரைன் ரஷ்ய படைகளை தாக்கும் அல்லது அவர்களை தாக்க தயாராகிறது என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் பிபிசியிடம் தெரிவித்தார். ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர தாக்குதல்களை அனுமதிக்க கூடாது என்ற வாஷிங்டனின் கொள்கை மாறவில்லை என்றாலும் அறிக்கைகளின்படி மாஸ்கோ சமீபத்திய நடவடிக்கையை அதிகரிப்பதாக கூறுகின்றது. ரஷ்யாவின் எல்லையில் அமைந்துள்ள கார்கிவ் பகுதியில் நடந்த திடீர் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய படைகள் சமீபத்திய வாரங்களில் பல வெற்றிகளை பெற்றுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை உக்ரைன் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு முன்னர் சமிக்கை செய்தன. ஆனால் உக்ரைனின் பெரும்பகுதி ஆயுதங்களை வழங்கும் வாஷிங்டன் தாக்குதல் விரிவாக்கம் பற்றிய அச்சத்தின் காரணமாக இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை எதிர்த்தது. ஈரானுக்கு தானியங்கள் ஏற்றிச் சென்ற கப்பல் மீது ஹவுதி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிரீஸ் நாட்டை சேர்ந்தவருக்கு சொந்தமான மார்சல் தீவின் கொடியுடன் சென்ற கப்பலை இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளது. இதனால் கப்பல் சேதமாகி தண்ணீர் கப்பலுக்குள் சென்றது. ஆனால் கப்பலில் இருந்த மாலுமிகளுக்கு ஆபத்து எதுவும் நேரவில்லை. இந்த நிலையில் லாக்ஸ் என்ற தாக்குதலுக்கு உள்ளான கப்பல் ஈரானுக்கு தானியங்கள் ஏற்றிச் சென்றது என தெரிய வந்துள்ளது. கப்பல் முழுவதும் தானியங்கள் நிரம்பியிருந்த நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஹவுதி குழுவுக்கு ஈரான் தான் முழு ஆதரவு கொடுத்து வருகின்றது.
இந்த நிலையில் ஆதரவளித்த நாட்டிற்கு தானியங்கள் கொண்டு சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் செல்லும் கப்பல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.